ஒரு அற்புதமான ஒரு துஆவை தான் உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். இந்த துஆ என்ன, இந்த துஆவை ஓதக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது, இந்தந்த நேரத்தில் ஓதிக்கொள்றது கேளும். அது மட்டும் இல்லை, இந்த துஆவுக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. இந்த துஆவுடைய கருத்து என்ன என்பதை தெளிவான முறையில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளோட வாழ்க்கையில நமக்கு மன துயரங்கள் வரும், கவலைகள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். இப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில நாங்க இந்த துஆவை ஓதிக்கொண்டால் அல்லாஹ் அந்த துயரங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை நீக்கி கொடுத்துடுவான். அது மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கையில மனம் உடைஞ்சி பேத்திருப்போம், ஒரு விஷயத்துல மனம் உடைஞ்சி பேத்திருப்போம். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த துஆவை ஓதினாலும் அல்லாஹ் அந்த நிலைமைகள் எல்லாம் சீராக்கி கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பு இப்படியாப்பட்ட நிலைமையில நமக்கு நெருக்கடி வரும், வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படுவோம், பண நெருக்கடி, ஆரோக்கியம், உறவுகளுடைய விஷயத்துல, இது மாதிரி எந்த விஷயத்துல நமக்கு கடினமான கஷ்டங்கள் வந்தாலும் இந்த துஆவை அதிக அதிகமாக ஓதிக்கோங்க. அல்லாஹ்விட்ட இருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். மிகுந்த பிரார்த்தனை தேவைகளை நாங்கள் ரப்பு இடத்துல கேட்கும் போது, நாங்கள் ரப்பு இடத்துல கையேந்தி அதிக அதிகமாக துஆ கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த துஆவை ஏற்படுத்தி கொண்டாலும் அல்லாஹ் இடத்திலிருந்து உங்களுக்கு சில விஷயங்களுக்கு பதில் கிடைத்துவிடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் தனிமையில் இருக்க போக்கலையும் சும்மா ரப்போட நீங்கள் பேச போக்கலையும் இந்த துஆக்களை அதிகமாக ஓதிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஒரு துயரத்தில் ஒரு கவலைகளில் நாங்கள் பொறுமை காத்தவர்களாக இருக்க போக்கலையும் இந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம். யாருக்காவது சரி இந்த துயரங்கள், கஷ்டங்கள், பிரச்சினைகள், நெருக்கடிகள் இப்படி ஏற்பட்டு கொண்டிருந்தால் அவர்களுக்கும் ஓதலாம். பொருளாதாரத்தில் பிரச்சினைகள் வரும், இப்படியாப்பட்ட நெருக்கடிகள் வரும். இப்படியாப்பட்டவர்கள் எல்லாம் இந்த துஆவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை பின்னுக்காலையும் அடிக்கடி அடிக்கடி ஓதிக்கொண்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் பிரகாசமான நிலைமைகள் உண்டாகிவிடும். சரி, இந்த வீடியோ நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? கட்டாயமாக இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கும் அனுப்பிக்கோங்க. அவங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனம் பெறக்கூடியவர்களாக நீங்களும் உண்டாங்க. இதுக்குண்டான வரலாறை பார்ப்போமா? ஒரு நாள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்ப கவலையாக துயரத்தில் இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க ஏன் கவலையா இருக்கிறாங்க?
அவங்களோட மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இழந்து ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. அவங்களோட சகோதரமா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட புள்ள புள்ளேல் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அநியாயம் செய்கிறாங்களே, அவங்ககிட்ட இருந்து பிரிக்கிறாங்களே, இந்த இழந்த நிலைமையில ரொம்ப கவலையாக நீண்ட காலமாக இருக்க போகல, இப்படி காலம் கடக்குது. இப்படி இருக்க போகல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட வாராங்க. வந்த நேரத்துல அந்த ஆத்திரத்தை இந்த கவலைகளை தாங்கிறதுக்கு இல்லாம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட முறையிடுறாங்க. அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, அலா உஅல்லிமுக துஆன், ஒரு துஆவை உங்களுக்கு நான் கற்றுத் தரட்டுமா? இந்த துஆவை கொண்டு ரப்பை அழைத்தால், அல்லாஹ் இடத்துல நீங்க துஆ செய்தால், ஃபர்ரஜல்லாஹு அன்க, ரப்பு உங்களோட இந்த கவலைகளை துன்பங்களை நீக்கி விடுவான் என்று சொல்ல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, பலா, ஆம், எனக்கு சொல்லித்தாங்களே, அதை சொல்லுங்களே என்று சொல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த துஆவை சொல்லி கொடுக்கிறார்கள்.
யாமன் லா யஅலமு கைஃப ஹுவ இல்லா ஹுவ வயாமன் லா யப்லுகு குன்ஹ குத்ரதிஹி கைருஹு ஃபர்ரிஜ் அன்னி. இந்த துஆவை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுறாங்க. அவங்களிடத்தில் ஒரு நற்செய்தி வந்து சேருது.
இந்த துஆவை நீங்களும் அதிக அதிகமாக ஓதுங்க.
அவ்வளோக்கும் அற்புதமான ஒரு துஆ.
உங்களோட குடும்பத்துல உறவினர்கள்ல உம்மா அப்பாக்கு இந்த துஆவை ஓத கற்றுக் கொடுங்க. அவங்களுக்கு ஓத செல்லுங்க. பிரகாசமான நிலைமைகள் உண்டாகிவிடும்.
வையம் படைத்தோனே, எமையாளும் மேகனே.